புதுக்கோட்டையில் 16 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோவை ஸ்டேட்டஸில் வைத்த 26 வயது இளைஞருக்கு மகிளா நீதிமன்றத்தில் நீதிபதி கனகராஜ் 24 ஆண்டுகால கடுங்காவல் தண்டனை விதித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைப் பகுதிகளில் கடந்த 2021 ஜனவரி மாதம் 16 வயது சிறுமிக்கு தோப்புப்பட்டி கிராமத்தை சேர்ந்த கார்த்திகேயன் என்ற இளைஞர் தொடர் பாலியல் வன்கொடுமை செய்து வந்துள்ளார். மேலும் 2021 ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று கார்த்திகேயன் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோ தனது செல்போனில் ஸ்டேட்டஸாக வைத்துள்ளார். இதன் பிறகு சிறுமிக்கு நேர்ந்த கொடுமை சிறுமியின் உறவினர்களுக்கு தெரிய வந்தது. மேலும் இது சம்பந்தமாக அன்று காலை 10 மணி அளவில் சிறுமி தாய் ஆலங்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அப்போதைய காவல் நிலைய ஆய்வாளர் ஹேமலதா கார்த்திகேயன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது புதுக்கோட்டை மகிளா நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று மாலை தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பை வாசித்த நீதிபதி கனகராஜ் கார்த்திகேயன் குற்றவாளி என தீர்ப்பளித்தார். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்ததாக 20 ஆண்டுகளாக தண்டனையும், சிறுமியை மிரட்டியதாக 2 ஆண்டு தண்டனையும், சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோவை ஸ்டேட்டஸில் வைத்ததற்காக 2 ஆண்டு தண்டனையும், மொத்தமாக 24 ஆண்டு மற்றும் 24,000 ரூபாய் அபராதமும் விதித்தார். மேலும் இந்த தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கியதால் கார்த்திகேயன் 20 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. படுபாதக செயலில் ஈடுபட்ட கார்த்திக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பால் இன்று புதுக்கோட்டை மகிளா நீதிமன்றத்தில் பரபரப்பு நிலவியது. மேலும் தண்டனை பெற்ற கார்த்திகேயனை திருச்சி மத்திய சிறையில் அடைக்க காவல்துறையினர் அழைத்து சென்றனர்.